பெண்ணே இன்பம்தான் அது.
और ना ये कितना बेशर्म है।
அம்மா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
நண்பர்களே, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்ஸ்டால வசிக்கிற விசித்திர மனிதர்களை தான் பார்க்க போறோம்.
பிரேமா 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 பிரேமா.
இதுக்கே டென்ஷன் ஆனா எப்படி? இன்னும் நீங்க பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு.
போதும்.
உங்க காதல் சக்சஸ் ஆகணுமா? நான் சொல்ற ஒரு ஸ்வீட்டை சாப்பிடுங்க. தயிர் வடை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த தயிர் வடையை வாங்கி நீங்க சாப்பிடுங்க. அதை முடிச்சிட்டு உங்க காதலை சொல்ல போங்க, அழகா காதல் செட் ஆகும்.
பசிக்கு தயிர் வடியை சாப்பிட்டா வயிறு தான் செட் ஆகும், லவ் எப்படிங்க செட் ஆகும்? அது கூட பரவாயில்ல, தயிர் வடியை எப்போ ஸ்வீட்ல சேர்த்தாங்க?
சாப்பிடுங்க. தயிர் வடை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த தயிர் வடையை வாங்கி நீங்க சாப்பிடுங்க. அதை முடிச்சிட்டு உங்க காதலை சொல்ல போங்க, அழகா காதல் செட் ஆகும்.
என்ன comedy, என்ன comedy?
நீங்க என்னங்க சாமிக்கு ஸ்டெத்தஸ்கோப் வச்சு ஹார்ட் பீட் செக் பண்ணுங்கிறீங்க? அப்படி என்னதான் கேக்குதாங்க?
என் நெஞ்சில் குடியிருக்கும்
கடுக்கனை வளைக்க முடியாது, வடக்கனை திருத்த முடியாது.
ஃப்ளோல வரல விடு.
கத்தி சொல்லு ஜெய்பீம், தூக்கி சொல்லு ஜெய்பீம், ஜில்லா சொல்லு ஜெய்பீம், ஜோரா சொல்லு ஜெய்பீம்.
அதுக்கு ஏன்னா நாக்கு நாகபாம மாதிரி நடனம் ஆடுது?
ஜில்லா சொல்லு ஜெய்பீம், ஜோரா சொல்லு ஜெய்பீம்.
சென்டர் ஃப்ரூட் நாக்கை நாட்டியமாட செய்யுமே.
எங்கேயோ பார்த்த மயக்கம் எப்போதோ வாழ்ந்த நடக்கும் தேவதை இந்த சாலை ஓரம். நான் பாட்டு
சூடு சாதனை இல்லை, உனக்கு மானம் இல்லையா? கூலியா கூலி நக்கணுமா?
நான் பாட்டு பாட
சக்கரை இது வச்சுக்கிட்டு நக்கணுமா? அட பாடு.
ஏ உங்களுக்கு தான் நான் பாட்டு பண்ணா என்னும் கண் பயந்துன்னு போகாதவா, பயந்துன்னு போகாத. சரி வாயம்மா.
இந்த ஊர்ல பாட்டிக்கும் சேஃப்டி இல்லாம போச்சு.
யாருமே சரியில்லை, எதுவுமே சரியில்லை, இந்த சிஸ்டமே சரியில்லை.
ரெண்டாയി பாத்தீங்களா, மண்டை லைட் போடுறது அது யாரு போடுவா? ஒரு சின்ன பிள்ளை போடலாம், ஒரு அழகான பொம்பளை பிள்ளை போடலாம், எல்லா பொம்பளை பிள்ளையுமே போடலாம். இந்த ஆளுக்கும் மூணு பிள்ளை பத்துட்டாப்ல.
இவரெல்லாம் எதுக்கு இதை போட்டுருக்காங்கன்னு தெரியல. இன்னும் இன்னும் கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணிக்கிருக்காப்ல. அது போஸ்ட் ஆரியா நீ எந்த ஊரியா நீ முதல்ல?
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
ஒருவேளை இருக்குமோ?
ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
படிங்கடா டேய், எப்ப பாரு அருவாளும் கையுமா சுத்திக்கிட்டு, தயவு செஞ்சு படிங்கடா.
போதும், இதுக்கு மேல எதுவும் பேசாத.
இப்படி ஒரு பிரதமர் நாம பெற்றதுக்கு உண்மையிலேயே இந்திய மக்கள் பெருமைப்படணும். நம்ம பெருமைப்படுறோம். இதை விட்டுட்டு இன்னைக்கு நம்ம ராணுவ வீரர்களுக்கு, ஏன்னா ராணுவ வீரர்களுக்கு என்ன போர்லையா போய் இதுலயா போய் சண்டையா போட்டாங்க? இல்லை இல்ல, தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு. வாங்கி கொடுத்தவர் பாரத பிரதமர், கேட்டவர் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர்கள்.
என்ன பேசுறாங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறாங்களான்னு தெரியல. இது கூட பரவாயில்ல, அங்க ஒருத்தர் எங்க தலைவர் வாக்கிங் போனதுனால தான் போரே ஸ்டாப் ஆச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
பாராட்ட வேண்டியது யார? பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர். அதை விட்டு ராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சு திமுக என்ன நாடகம் ஆடுறாங்க பாருங்க.
ஏ சுமாரு சுமாரு, உட்கார் உட்கார் உட்காரு.
அட பாவிகளா, போலீஸ் நம்மள திருடங்க கிட்ட இருந்து காப்பாத்துவாங்கன்னு பார்த்தா நாம தான் போலீஸை திருடங்க கிட்ட இருந்து காப்பாத்தணும் போல. எவ்வளவு அசால்ட்டா போலீஸ் ஜீப்பியே லெவட்டிட்டு வந்தீங்களே.
சாப் ரொம்ப பேசாத சாப்.
காருக்கு தேவை டயரு, கரண்ட்டுக்கு தேவை ஒயரு, தட்டி போட்டால் வடை, உருட்டி போட்டால் போண்டா. இது எல்லோரும் புரிஞ்சு நடந்துக்கங்க.
தட்டி போட்டா வடை, உருட்டி போட்டா போண்டா. அங்கிள் வேண்டாம்.
சரி சரி சரி.
அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க.